நம்ம ஜனதா அமித்ஷா இன்னைக்கு பாஜக பூத் கமிட்டி மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக திருநெல்வேலி வந்திருக்காரு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
அதானே அவரு ஏங்க வந்தாரு புரியல இன்னும். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஓட்டுகளை எப்படி திருடணும் அப்படின்னு கத்துக் கொடுக்கறதுக்காக தான் அவர் இன்னைக்கு வந்திருக்காரு.
கரெக்டா கேக்குறா.
அதாவது பாத்தீங்கன்னா வட மாநிலத்துக்காரங்களோட பேரை எப்படி நம்மளோட ஓட்டு ரைட்ல செட் பண்ணணும், எப்படி அது மூலமா திருடணும், ஜீரோன்ற அட்ரஸ்ல எப்படி பேர் வைக்கணும், டிஇஎஃப் ஜிஹெச்ஐஜே இந்த மாதிரி எப்படிலாம்ப்பா பேர் வைக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு.
இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். Okay boss.
இந்த எஸ்ஐஆர் இது மூலமா எப்படி ஓட்டை திருடலாம் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறதுக்காகவே அவர் மெயினா இங்க வந்திருக்கிறாரு.
என்ன அழகா சிக்னல் கொடுத்துட்டாரு பாரு.
Come on.
Yes boss.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்கீங்களா நீங்க?
ஆனா தமிழ்நாடு ஏன் மாறுமா? தமிழ்நாடு எப்பவுமே பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கும். அதாவது தமிழ்நாட்டோட ஒவ்வொரு பூத்லையும் திமுக காரன் ஒருத்தன் இருப்பான் அப்படின்றதே அவங்க மறந்துட்டாங்க. அதனால அவங்களால சொல்றேன், இது தமிழ்நாடு, உங்களால கண்டிப்பா இங்க இருந்து ஒரு ஓட்டையும் திருட முடியாது. தாமரை முடியல கூட மலராது.